என்னடா இப்படி எல்லாம் பேசுறானே நாஸ்திகன் நினைச்சிடாத. என்ன போல ஆஸ்திகம் உலகத்திலே கிடையாது.
வேலை விஷயமா ஒரு கஸ்டமரை பார்க்க வந்தோம் பார்த்துக்குங்க, ஐயப்பன் தாங்கல் வர சென்னையில. சரி, அப்படியே அதுக்குள்ள என்ன பண்ணிடலாம், ஒரு வீடியோ உங்களோட பேசிடலாம் அப்படின்றதுக்காக. சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம், Trichy road, S John and family, rice noodles, masala puri, panipuri, cauliflower chilli, baby corn chilli. எப்ப அவங்க கடை போட்டிருக்காங்க, இதுல என்னையா குத்தம் இருக்கு, குறை இருக்கு அப்படின்னா உழைக்காங்க அப்படின்னா இல்ல. அப்ப சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம், திருச்சி ரோடு, கோவை, அந்த பேரு. அப்போ அதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடு பாருங்க, சிஎஸ்ஐயோட லோகோ இருக்கு, அந்த சர்ச்சோட லோகோ இருக்கு. ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்படின்னா என்னது? அதாவது அரிப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, அந்த மாதிரி சொல்லுவோம். அப்போ ஹார்வெஸ்ட்னா அறுவடை. அந்த காலத்துல முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, தங்கள் வீட்டுல விளையிற முதல் கனிகள் ம் அதெல்லாம் கொண்டு போய், அப்போ எல்லாம் விவசாயம் இல்லையா, அதெல்லாம் கொண்டு போய் அறுவடை அறுவடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட தேவாலயத்துல வச்சாங்க. அதை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னாங்க. ஒரு மூட்டை அரிசி கொடுத்தவருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு, இம்முட்டுக்கான மஞ்சத்தூள் கொடுத்தவங்களுக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு, ஆஹ் ஒரு பொருளுமே கொடுக்காதவருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு. அதுதான் தசம பாகம். மல்கியா புஸ்தகத்தை எடுத்து படிங்க, பழைய ஏற்பாட்டுல அதுதான் தசம பாகம். அந்த தசம பாகத்தை பேஸ் பண்ணி உள்ளதுதான் என்னது, ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், சேர்ப்பின் பண்டிகை, சேர்க்கிற பண்டிகை, அரிப்பின் பண்டிகை, அறுக்கிற பண்டிகை, எல்லாமே ஒரே மீனிங் தான். அப்போ இது வந்து சரியா தப்பா? அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி நெல் மா தானிய வகைகள், ஆடு மாடு கோழி குதிரை எல்லாத்தையும் கொண்டு போய் வெட்டி தின்னாங்க சர்ச்சில். ஆனா இப்போ இப்போ உள்ள இது சிஎஸ்ஐ கிரைஸ்ட் சர்ச் மட்டும் இல்லை, அந்த போட்டோ கிடைச்சதுனால இதை வச்சு பேசுறேன். இன்னைக்கு பல ஸ்தாபன சபைகள்ல சிஎஸ்ஐ, சிஐ லுத்ரன் எல்லா சபைகள்லயுமே பாத்தீங்கன்னா இந்த ஹார்வெஸ்டல் ஃபெஸ்டிவல் நடக்குது. இப்போ ஆவணி மாசம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஆஹ் ஆவணின்னு சொல்லப்படாது, ஆகஸ்ட்னு சொல்லணும். ஆகஸ்ட் மாசம் வந்துடுச்சுனாவே இதுக்கப்புறம் ஒரே கிறிஸ்தவத்துல ஒரே பண்டிகை தான், கொண்டாட்டம் தான். அப்ப இது வந்து சரியா தப்பா அப்படின்னா சரி. என்னையா சரிங்க? அது எப்படி? அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் அறையப்படும் போது கூட கோவப்படலை.
பிதாவே இவங்க செய்யறது என்னன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மன்னிச்சு போடுங்க. தான் அம்மா அப்பா முன்னாடி அம்மனமா துணி இல்லாம தொங்கும் போதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கோவப்படல, சவுக்க வச்சு அடிக்கும் போதும் கோவப்படல, காரி துப்பும் போதும் கோவப்படல. நீ எல்லாம் எங்களை மீட்க வந்த ரட்சகரா அப்படின்ட்டு போர்டு எழுதி போட்டு என்ன பண்ணாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, கெட்ட வார்த்தையில என்ன பண்ணாங்க, திட்டினாங்க. அப்பெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கோவப்படல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கோவப்பட்ட ஒரே இடம் டெரரிசம், தீவிரவாதத்துல ஈடுபட்டது. இந்த மாதிரி என்னது சர்ச்சில் வந்து ஸ்டால் போட்டதுக்கு தானே கடையா மாத்தி விட்டியலடா, என்னோட பிதாவின் வீட்டை கள்ளர் குகையாவா மாத்திரியா அப்படின்னு சவுக்க தூக்கி அடிச்சாப்லையா? அப்ப எப்படியா நீ சரின்னு சொல்ல வாரா அப்படின்னா நல்லா கேட்டுங்க. அன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சவுக்க தூக்கி அடிச்சாங்க, ஓகே ஃபைன். அவங்க என்ன முறையில அந்த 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 ஸ்டாலை நடத்தினாங்க உங்க பாஸ்டர்கிட்ட கேளுங்க, எதுக்காக நடத்தினாங்க? ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நான் ஒரு கொலை பண்ணிட்டேன், காட்டுக்குள்ள போய் ஒரு மிருகத்தை வேட்டையாடி கொண்டு வந்து பலியிடணும். பலியிட்டு அந்த பலியில உள்ள ரத்தத்துல இருந்து அந்த குடலு குந்தாணி எல்லாத்தையும் என்ன பண்ணுவாரு, அங்க அந்த சபை போதகர் வறுத்து திம்பாரு. அவங்க பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, குழம்பு வச்சு சூப்பு வச்சு குடிப்பாங்க. ஆடு மாடு பன்னி கழுதை குதிரை, நம்ம செய்யற பாவங்களுக்கு ஏத்த மாதிரி உள்ள மிருக ஜீவன்கள். அப்போ நீங்க காட்டுக்குள்ள ஏன்யா போய் என்ன பண்றியா, வேட்டையாடி கஷ்டப்படுறியா? நாங்களே புடிச்சு கொண்டு வந்து என்ன பண்றோம், சர்ச்சில் வச்சிடுறோம். நீ ஒரு புள்ளைய ரேப் பண்ணிட்டேன்னா ஒரு புறாவை புடிச்சு கொண்டு போய் வெட்டி பலியிடு, புறா புறாவை வறுத்து பாஸ்டரையா திங்கட்டும், அவங்க குடும்பமா திங்கட்டும். அப்புறம் ஒருவேளை ரெண்டு ரேப் பண்ணிட்டேன்னா ரெண்டு புறாவை வெட்டு. இந்த மாதிரி பண்ணாங்க. பலியிடுதல், நானே பலி, நானே ஜீவன், நானே நித்திய வெளிச்சம், நானே என்னது. அதுக்குதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏலே பலியிட்டா உன் பாவம் சரியாயிருமா? அந்த முறையே முதல்ல தப்பு. என்னது எது இது என்ன முன்ஜாமீன் எடுக்கிற முன்ஜாமீன் எடுக்கிறது. நீ கொலைய பண்ணிட்டு முன்ஜாமீன் எடுத்தனா பரவாயில்ல, கொலைய பண்றதுக்கு முன்னாடி போய் முன்ஜாமீன் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ நீ பண்றது தப்புன்னு தெரியுது, தப்புக்கு தப்ப மறைக்கிறதுக்கு ஒரு புறாவை பலியிடுற, ஒரு மிருக ஜீவன்களை பலியிடுற, அந்த முறையே முதல்ல தப்பு. அந்த தப்ப நீ ஏன் காட்டுக்குள்ள போய் கஷ்டப்படுற? நாங்களே புடிச்சு கொண்டு வந்து என்ன பண்றோம், விற்கும். நீ துட்டை வாங்கிட்டு போய் என்ன பண்ணு, துட்டை கொடுத்து வாங்கிட்டு போய் அதை பலியிடு, மீதி இருக்கிறத உப்பு கண்டம் போட்டு தின்னுங்க. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோவப்பட்டாப்ல. புரியுதா? என் பிதாவின் வீட்டை கள்ளர் குகையாவா மாத்திரியா, வியாபார ஸ்தலமாவாலா மாத்திரியா?
அப்போ அப்படி பண்ணல நம்ம இப்ப உள்ள அந்த மாதிரி பண்றோமா? ஆ? இன்னைக்கு நான் வேலைக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு என் ஓனர் கிட்ட நான் ஃபீல்டு ஒர்க் பண்ணாம நான் வீட்டுல படுத்து தூங்கி இருந்துகிட்டு, ஆஹ் இன்னைக்கு எங்க இருக்கேன்? ஆஹ் பாருங்க, வேணுகோபாலபுரம். ம் வேணுகோபா கோபாலபுரம் ரெண்டாவது தெருவில் நிக்கேன். ஐயப்பந்தாங்கல். வேணா Google Google மேப்ல போட்டு பாருங்க. ஆனா என் ஓனர் கிட்ட போயிட்டு, ஐயா நான் இன்னைக்கு இல்ல நாளைக்கு இதே வீடியோவை இதை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நான் வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிட்டு, ஐயா நான் வேணுகோபாலபுரம் ஐயப்பந்தாங்கல்ல நிக்கேன் என் வேலை விஷயமா அப்படின்னு போய் பெட்ரோலை வாங்குறேன்னு வச்சுங்க, பெட்ரோல் கன்வென்ஸ் வாங்குறேன்னா அது பாவம். அந்த பாவத்துக்கு நான் போய் உண்டியல்ல காசை போட்டு வந்தா சரியாயிருமா? என் ஓனர்கிட்ட நான் என்ன பண்ணணும்? மண் மண்டியிட்டு மன்றாடணும். ஐயா தப்பு பண்ணிட்டேன் ஐயா, உங்களை ஏமாத்திட்டேன் ஐயா, பாவம் பண்ணிட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சிருங்க. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்ககிட்டயும் என்கிட்டயும் எதிர்பார்க்கிறது. அந்த காரியத்தை அன்னைக்கு உள்ளவங்க திருச்சபையில பண்ணாங்க. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சவுக்கத்துக்கு அடிச்சாப்ல. நீ என்கிட்ட மன்றாடுறதை விட்டு விட்டு புறாவையும் ப- பள்ளியும் பூராணியுமா புடிச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, பலியிட்டு அதை வேற வித்துக்கிட்டு கிடைக்கியா? அப்போ இப்போ நம்ம பண்றது வந்து அந்த இதுல நம்ம பண்ணல இல்லைங்களா? இப்போ நம்ம பண்றது வந்து ஹார்வெஸ்டல் ஃபெஸ்டிவல். இப்போ விவசாயம் எல்லாம் இல்ல, விவசாயம் எல்லாம் இல்ல, விவசாய நிலங்கள் யாருமே விவசாயிகள் எந்த ஊர்ல எந்த நாட்டுல கிடக்காங்கன்னு தெரியல, தமிழ்நாட்டுல இல்ல. அம்புட்டு பேரும் படிச்ச பயவுள்ளாயிட்டோம். அப்படி இல்லாததுன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, வேற வேற உத்தியோகத்துக்கு போயிட்டாங்க. இப்ப நானே இருக்கேன், நான் கொண்டு போய் வேணா எங்க வீட்டுல ஒரே ஒரு முருங்கக்காய் மரம் நிக்கி, வேணா ஒரு பத்து முருங்காவை பறிச்சு கொண்டு போய் என்ன பண்ணலாம், நான் என் சபையில நான் வைக்கலாம். அதே மாதிரி எல்லாரும் பண்ண முடியாதுல்ல. ஆஹ் எங்க வீட்டுல அந்த முருங்கை மரத்தையும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஈபிக்காரங்க வருவாங்க, அந்த மழை பெய்யற நேரத்துல வெட்டி விட்டு போயிருவாங்க. அப்புறம் திரும்ப அடுத்த மழைக்கு அடுத்த தடவை முளைச்சி வரும், திரும்ப வெட்டிடுவாங்க. அப்போ நம்ம வீட்டுல ஒரு செடி கூட இல்ல. அப்போ அந்த முறை வந்து என்ன ஆகாது, அப்போ உள்ள முறைகள் நம்மளுக்கு செட் ஆகாது. அப்போ திருச்சபைக்கு காணிக்கை வேணும், கட்டாயம் என்ன வேணும், பணம் வேணும். பணம் இல்லாம எந்த ஒரு காரியமே நம்ம செய்ய முடியாது. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆண்டவரே இந்த பைக் ஓட வேண்டும் ஆண்டவரே, செபிக்கிறோம் ஆண்டவரே, உம் வல்லமை இறக்கும் ஆண்டவரே, இந்த பைக்கை ஓட வையும் ஆண்டவரேன்னா ஓடாது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் போடணும். போட்டீங்கன்னா தான் நான் பெட்ரோல் போட்டாதான் இந்த பைக் ஓடும். இல்ல நான் என் ஓனர் கிட்ட போய் ஐநூறு ரூபாய் வாங்கணும், இல்ல என் சேவிங் அக்கௌண்ட்ல கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி பெட்ரோல் போட்டாதான் ஓடும். அப்ப அந்த மாதிரி பணம் தேவை. ஒரு திருச்சபை நடத்துறதுக்கு கட்டாயம் பணம் தேவை. அந்த பணத்தை அடுத்தவனை ஏமாத்தாம நீ பணத்தை கொடு, அப்பந்தான் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு. நீ பத்துல ஒண்ணு தசம பாகம் கொடு, அப்பந்தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு, இல்லைன்னா அழிச்சு போட்டுருவாரு அப்படின்னு ஆசீர்வாதம் இல்ல பயங்காட்டி அந்த மாதிரி வாங்குறது தப்பு. இந்த மாதிரி இப்ப ஸ்தாபன சபைகள்ல இந்த பண்ணக்கூடிய இந்த ஹார்வெஸ்டல் ஃபெஸ்டிவலோட ஸ்டால் போடுறது, அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, குடும்பங்கள் இணைந்து என்ன பண்ணுவாங்க, பானிபூரி கடை, வெங்காய பஜ்ஜி கடை, சிக்கன் பக்கோடா, ம் என்னது போட்டி, குடலு, அதை தொட்டுக்க தோசை, பனங்கிழங்கு அவிச்சு வைக்கிறது, கேரட் அல்வா, டீ காஃபி, இந்த மாதிரி ஸ்டால்கள் போட்டு அந்த ஸ்டால்கள்ல அடு மற்ற விசுவாசிகள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் போய் என்ன பண்ணலாம், வாங்கி தின்னுபுட்டு வரோம். அந்த பணம் திருச்சபைக்கு போகும். ஓகேங்களா? ஆஹ் இப்போ ஒரு பனங்கிழங்கு ஒரு அக்கா விற்கிறாங்க. அந்த பனங்கிழங்கு வெளியே வாங்கினாங்கன்னா ஒரு ஒரு கட்டு ஒரு ஐம்பது ரூபான்னு வச்சுங்களேன். அதே பனங்கிழங்கு அந்த சர்ச்சில் அந்த ஸ்டாலில் போய் வாங்குனீங்கன்னா நூறு ரூபா. என்னையா அநியாய கொள்ள வச்சு விற்கிறாங்க? இல்ல பணம் விஷயம் கிடையாது. நீங்க திருச்சபைக்கு என்ன பண்றீங்க, உங்களோட உழைப்பை போட்டு நைட்டு முழுசும் உளுந்து ஊற போட்டு அதை ஆட்டி மாவாக்கி தோசை சுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்து நம்மளோட உழைப்பு பிளஸ் பணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு காணிக்கை. அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம யாரையும் ஏமாத்தல, தெரிஞ்சுதான் என்ன பண்றோம். இப்ப அவங்க பானிபூரி விற்கிறாங்கல்ல, வெளியே நீங்க இதே பானிபூரி ஒரு பிளேட் இருபது ரூபான்னா அங்க உள்ள நாற்பது ரூபாய்க்கு விற்பாங்க. பாயாசம் வெளியே பத்து ரூபான்னா அங்க இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. தப்பு இல்லை. அந்த குடும்பம் செலவு பண்றாங்க பாத்தீங்களா, அந்த பணமும் திருச்சபை பணம் கிடையாது, அந்த குடும்பத்தினரோட பணம். இட்லிக்கு மாவு போடுறாங்க, சிக்கன் வாங்குறாங்க, கறி மசாலா போடுறாங்க, ஒரு இட்லியும் கறி கூட்டும் வைக்கிறாங்க, அதுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க. அந்த இருபதாயிரம் ரூபாவும் அந்த திருச்சபை விசுவாசிகளோட காணிக்கை. அந்த இருபதாயிரத்தை போட்டு நாற்பதாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த கலெக்ட் பண்றதும் திருச்சபைக்கு. இதுல நம்ம யாரையும் ஏமாத்தல, யாரையும் த்ரெட்டனிங் பண்ணல. இல்ல நீ இதை வாங்கி சாப்பிட்டாதான் உனக்கு ஆசீர்வாதம் பாத்துக்கா, அப்பந்தான் நீ பரலோகம் போவா. பரவாயில்ல சொல்லிட்டு போங்க, சாப்பாடு தானே, தப்பு இல்ல. சாப்பாடு என்ன பண்ணலாம், மிரட்டி உருட்டி கூட ஒருத்தன் வாயில வச்சு குத்தி, இல்ல இதை வாங்கல, ம் ஏய் நல்லா தின்னுபிட்டோமாக்கா, இல்ல வயிறு முட்டை இருக்கு, பரவாயில்ல வீட்டுக்கு எடுத்துட்டு போ, உன் வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் குடு. என் சர்ச்சில் இன்னைக்கு அரிப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, ஹார்வெஸ்டல் ஃபெஸ்டிவல், இந்தாங்கக்கா கேரட் அல்வா செஞ்சிருக்காங்க எங்க சர்ச்சில், நான் என்ன பண்ணிருக்கேன் இருநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், உன் தெருக்காரங்களுக்கெல்லாம் கொடு.
தப்பு இல்லைல்ல. இது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமூகத்துல இந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படும். திருச்சபை வளர்ச்சிக்கு நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷப்படுவாப்ல. நம்ம பாவத்தை போக்குறதுக்கோ சாபங்களை உன் சாபக்கட்டு நீங்கும், இந்த பணங்களை அங்க உரிச்சு தின்னனாதான் அப்படி மிரட்டி உருட்டி என்ன பண்ணல, இந்த தசம பாக பொய்கள் மாதிரி சொல்லி நம்ம கலெக்ட் பண்ணல. ஓகேங்களா? சரிப்பா, அப்போ சர்ச்சில் வந்து ஏலம் விடுறாங்களா, அது சரியா? அதை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஆசீர்வாத தட்டு, இதே சேர்ப்பம் பண்டிகையோட தானே ஆசீர்வாத தட்டுன்னு விடுறாங்க, அதையும் அடுத்த வீடியோல பார்ப்போம். ஆசீர்வாத தட்டு எடுத்து நாசமா போனவன் பல பேர், அதெல்லாம் அடுத்த வீடியோல என்ன பண்றேன் சொல்லி இந்த வருஷம் ஒருத்தனும் ஆசீர்வாத தட்டு எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணி விட்டுருவோம். மற்றபடி இந்த ஸ்டால் போடுறது என்ன கிடையாது, தப்பு இல்லை. உங்களோட உழைப்பு பிளஸ் அந்த உழைப்பு மூலமா வரக்கூடிய கிளைமு, அதை நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம ஜான் அண்ட் ஃபேமிலி மட்டும் கிடையாது, ஜான் அண்ட் ஃபேமிலி அண்ணன் மாதிரி அண்ணனோ தம்பியோ தெரியல, என்னோட வயசுல மூத்தவரோ சின்ன இளையவரோ தெரியல, இதே மாதிரி யாரெல்லாம் உங்க திருச்சபைக்கு ஸ்டால்கள் போடுறீங்களோ அந்த ஸ்டால்கள் மூலமா வரக்கூடிய பணம், உங்களோட பணம் பிளஸ் அங்க வியாபாரம் பண்ற பணம், இதை நீங்க உங்க உழைப்பு போடுறீங்கல்ல, சாதாரண விஷயமா? நான்லாம் திங்க போறவன், என் சர்ச்சில் நான் ஸ்டால்லாம் போட மாட்டேன், நான் சோம்பேறி பையன், ஓப்பனா ஒத்துக்கிறேன். நேரா துட்டு எடுத்துட்டு போவேன், எங்க டோக்கன் போட்டிருப்பாங்க, வாங்கி என்ன பண்ணுவேன், இலை குடல் கூட்டு கொடு, ஜூஸு கொடு, ஜூஸையும் குடிப்பேன் காப்பியும் குடிப்பேன். இந்த மாதிரி வெறும் திங்க போறவங்க. ஆனா ஒரு ஜூஸ் பாட்டில நீங்க வாங்கிட்டு வந்து திருச்சபையில வச்சு அதை சேல்ஸ் பண்றது, அந்த அவங்க அந்த குடும்பத்துக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும், அந்த வாலிபர்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். நம்ம தின்னுட்டு போடுற எச்சி தட்டெல்லாம் பொறுக்குறாங்க பாருங்க, அவங்க கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். சரியா? ஒரே குழப்பமாக்கிது இல்ல? ஓ என்னையா, ஓ ஒரு வீடியோல பார்த்தா காணிக்கைக்கு அகைன்ஸ்டா பேசுற, இன்னொரு வீடியோல பார்த்தா திருச்சபையில இந்த மாதிரி காணிக்கைகளை குடுங்கன்ற மாதிரி என்ன பண்ற, ஒரே குஷ்டமாப்பா. நாலு வருஷமா நம்ம channel பாத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. இப்ப புதுசா பாக்குறவங்க தான் குழம்பி போய் கிடப்பீங்க. இது நம்மளோட நாலாவது channel. இந்த சேனலும் எப்பனாலும் போகும், போயிட்டு போட்டோம். யூடியூப்பை நம்பி நான் இல்லை, என்னோட கருத்து வெங்காயத்தை உரிக்க முடியல, இதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். நீங்க இதை ஷேர் பண்ணணும், நம்மளுக்கு வியூஸ் போகணும், சப்ஸ்கிரைபர் வரணும், அதெல்லாம் இல்லை. அதாவது நான் படித்தது திருநெல்வேலி மாவட்டம் இடையன்குடி அப்படின்ற ஒரு கிராமம். ராபர்ட் கால்டுவெல் மிஷினரி, அவர் மண்ணுல பிறந்து வளர்ந்தவன்.
எங்க ஸ்கூல்ல எனக்கு சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? எங்க லோகோ என்ன தெரியுமா? Idaiyangudi higher secondary Caldwell Bishop Memorial higher secondary ஸ்கூலோட லோகோ Google ல போட்டு பாருங்க. Idaiyangudi Robert Caldwell higher secondary school, C C M higher secondary school லோகோன்னு போடுங்க. ஜெபித்து உழைத்து இன்பம் காண். ஜெபம் பண்ணணும், உழைக்கணும், இன்பம் காணணும். சரிங்களா? அதனால ஒரு உழைப்பு மூலமா வரக்கூடிய எல்லா காணிக்கைகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கீகரிப்பாங்க. அடுத்தவனை ஏமாத்தி த்ரெட்டனிங் பண்ணி என்ன பண்ணக்கூடாது, பயங்காட்டி பைபிள்ல இல்லாததை சொல்லி, இல்ல பைபிள்ல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் அதை நம்மளுக்கு சாதகமா பேசி, தசம பாகம்ன்றது பைபிள்ல கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி கூட்டாஞ்சோறு தான் தசம பாகம். அப்படியே இப்ப உங்க பாஸ்டர் தசம பாகம் வாங்குறாரு அப்படின்னா அதை பிரிச்சு அவர் என்ன பண்ணணும், விசுவாசிகளாகிய உங்களுக்கு எனக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அவருக்கு ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு கூட்டாஞ்சோறு மாதிரி ஒரு ஆடு கொடுத்தவனுக்கும் அதே சோறு, ஒரு மஞ்சத்தூள் இம்புட்டுக்கான கொடுத்தவனுக்கும் அதே சோறு, ஒண்ணுமே கொடுக்காதவனுக்கும் அதே சோறு. அதே மாதிரிதான் தசம்பாகம். ஐநூறு ரூபாய் கொடுத்தவனுக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தவனுக்கும் காணிக்கையே கொடுக்காதவனுக்கும் பிரிச்சு கொடுக்கறதான் தசம்பாகம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு அகைன்ஸ்டா பேசுவேன். ஆனா உழைப்பு மூலமா வரக்கூடிய காணிக்கை அது உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். ஜெபித்து உழைத்து இன்பம் காண், யாரையும் ஏமாத்தாத.